Welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நிறைய நியூ மாடல் வந்திருக்கு. அப்புறம் வந்து கருகமணி மாடலும் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க, இந்த ஷார்ட் செயின் மாடல். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளைன் மாடல் செயின். இது அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டி. இது தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கருக்குமணி மாடல் கேட்டிருந்தீங்க. செயின்லேயே இடையில இடையில கருகுமணி வர மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவுமே தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு எட்டு கருகமணிகிட்ட வரும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கருகமணியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். இது நியூ கலெக்ஷன்னே சொல்லலாம். கோல்டன் பால் அப்புறம் வந்து கருகமணி ஹார்டின் டைப்பில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டி. இது நல்லா ஃபேன்சி லுக்லேயும் இருக்கும். இதுவும் கேரண்டி உள்ளது தான், குவாலிட்டி நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல் கருகமணியில். இதுவுமே கொஞ்சம் சூப்பரான மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ரெட்டை வடம் டைப்பில் வந்து கருகமணி மாடல் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இதுவுமே இந்த ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கேட்டிருந்த ஷார்ட் செயின் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இதில் மாடல் பார்த்திங்கன்னா லோட்டஸ் மாடல், அப்புறம் சுந்தரி மாடல். இந்த ரெண்டு டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இப்போ நியூவாக வந்திருக்கு இந்த கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் எயிட்டி, ஃபைவ் ஹண்ட்ரட். சுந்தரிலே வந்து பெரிய சைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு, சின்ன சைஸ் வந்து ஃபோர் எயிட்டி. இதில் மொத்தம் வந்து ஆறு மாடல் இருக்குது. லோட்டஸ் மாடல், அப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல், அடுத்து சுந்தரி மாடல், அப்புறம் இந்த ஹார்டின் டைப் மாடல். இதில் இருக்க ஷார்ட் செயின் இது பதினெட்டு இன்ச்சு. இதில் இருக்க மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான பட்டை செயின் மாடல். இது நிறைய பேர் டாலர் செயின் நான் யூஸ் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தீங்க. இது வந்து பத்து பிடி செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இது தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இது நம்ம டாலர் செயினாகவும் யூஸ் பண்ணலாம். பார்க்க அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.